MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய முதல் political interview, the mega exclusive இன்டர்வியூன்னு சொல்லி நியூஸ் 18 தமிழ்நாட்டில் வந்து ஒளிபரப்பியிருந்தாங்க. இதுதான் இன்றைக்கு வந்து சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இந்த இன்டர்வியூல கேட்கப்பட்ட கேள்விகள்ல நெறியாளர் ரொம்ப பக்குவமா நடந்துக்கிட்டாரு, ஒரு சாஃப்ட் நேச்சரோட நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத annamalai அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தை தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு, ரொம்ப ஒரு ஆபாசமான வார்த்தை, கொச்சையான வார்த்தை. annamalai மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்றாங்க. அப்படி annamalai அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அந்த இன்டர்வியூல நேர்காணல் ஒரு பல்லுப்படாம அப்படி ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டாரு, பல்லு பற்றும் பாத்துக்க அப்படின்னு நம்ம கிராமங்கள்ல சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு இன்டர்வியூ தான் இந்த இன்டர்வியூ சொல்லி அந்த பல்லு பற்றும் பாத்துக்க அப்படின்னு சொன்ன வார்த்தை தான் சர்ச்சையாக வெடிச்சிருக்குது. இதுக்கு பின்னாடி annamalai வந்து உண்மையிலே வேற ஒரு சிந்தனையில சொன்னாரா, இல்ல வந்து சாதாரண ஒரு பாமர மொழியில சொன்னாரா, இந்த இன்டர்வியூ வந்து எந்த நோக்கத்தோடு எடுக்கப்பட்டது, அது எப்படி இருந்துச்சு, அதுல என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் நாம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராகி ஒரு ஓர் ஆண்டுக்கு பிறகு அவர் கொடுக்கிற முதல் பேட்டி என்று நியூஸ் 18 தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய நெறியாளர் கார்த்திகை செல்வன் அவர்கள் எடுத்த நேர்காணல தான் இப்போ சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இந்த நேர்காணலை பார்த்த பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை செல்வன் இந்த நேர்காணல வந்து கேள்வி கேட்பதற்கு எப்படியும் ஒரு 3 மாதங்கள் கொஸ்டினை தயார் பண்ணியிருப்பாரா? ஏன்னா தமிழ்நாட்டுடைய முக்கியமான அமைச்சர், அடுத்து முதலமைச்சர் கனவுல இருக்கக்கூடிய அமைச்சர், துணை முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஒரு சர்ச்சைக்குரிய சூழ்நிலையில் போயிட்டு இருக்கு. திமுக இளைஞரணி மாநாடோட நடக்க போது சனாதன ஒழிப்பு சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ வெள்ள நிவாரணத்துல உதயநிதி களத்தில் இருக்காரு. அப்போ ஒரு டஃப்பான கேள்வி இருக்கும். 2.5 ஆண்டுகள் திமுக ஆட்சியை ஸ்டாலின் இது வரைக்கும் வந்து ஒரு நேரடியான பேட்டி கொடுத்தது இல்லை. அப்ப திமுக குடும்பத்திலிருந்து திமுக தலைமையிலிருந்தே ஒரு முக்கியமான நபர் பேட்டி கொடுக்க போறாரு. 2.5 வருஷ ஆட்சி மீது பல்வேறு விமர்சனம் இருக்கு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், வெள்ள நிவாரணம், இது போன்ற பல்வேறு இலவசங்கள், சனாதனம், அது இதுன்னு பல சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, 8 வழிச்சாலை பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி கேள்விகள் கேட்கணும் இல்லையா? அப்போ அவர் ரொம்ப கடுமையாக இந்த கேள்விகளை கேட்பதற்கு எப்படியும் ஒரு 3 மாத காலம் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாரு. அப்ப கிடுக்குப்படி கேள்விகளா இருக்கும். இந்த கேட்கிற கேள்விகளை உதயநிதி ஸ்டாலினே திணற அளவுக்கான கேள்வி இருக்கும்.
ம், சொல்லுங்க.
உதயநிதி ஸ்டாலினும் பயங்கர ப்ரிப்பேர்டா வந்திருப்பாரு. ஏன்னா ஒரு mega exclusive first political interview after minister அப்படிங்கும்போது ரொம்ப தயாரா வந்திருப்பாரு அப்படின்னு பல எதிர்பார்ப்பு இருந்தது. நான் பெரும்பாலும் வந்து இந்த தொலைக்காட்சியிலுடைய இன்டர்வியூஸோ இதோ பார்க்கறது என்ன, யூடியூப்ல நிறைய இன்டர்வியூஸ் வந்துருது, அதை பார்க்குறோம். ரொம்ப நாளைக்கு பிறகு நானும் நியூஸ் 18 தமிழ்நாட்டுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ், அதுவும் மெகா எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவை பார்ப்பதற்காக காத்திருந்தேன்.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
இன்றைக்கு சரியாக 8 மணிக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி நேற்றுக்கு முதல் நாள் அறிவிச்சிருந்தாங்க. நேற்று காலைல 9 மணிக்கோ ஒளிபரப்பாச்சு. அப்போ அந்த யூடியூப், அந்த நியூஸ் 18 தமிழ்நாடு யூடியூப் சேனல் தான் நானும் பார்த்தேன். பார்த்தபோது பல்வேறு கேள்விகள் எழுந்தது. உண்மையிலேயே மரியாதைக்குரிய கார்த்திகை செல்வன் அவர்கள் இந்த கேள்விகளை வந்து சாதாரணமாக கேட்க முடியாது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான அரசியல் தெளிவு பெற்ற ஒரு பயங்கர யுக்தி கொண்ட ஆட்கள் தான் வந்து இந்த மாதிரி லாபகமான கேள்விகளை கேட்க முடியும். ஏன்னா ஒரு முள் இருக்கு, அந்த முள்ளு மேல சேலை விழுந்துருது. முள்ளுக்கும் பாதகம் ஏற்படக்கூடாது, சேலையும் கிளியக்கூடாது. முள்ளுக்கும் பாதகம் ஏற்படாம சேலையும் கிளியாம அந்த ஒரு பெண் வந்து அந்த சேலையை எப்படி லாவகமா எடுப்பாளோ அதே போலதான் கார்த்திகை செல்வனுடைய அந்த நேர்காணல் ஒரு லாவகமாக இருந்தது. இந்த பந்தை வந்து லாவகமாக வீசினார் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. லாவகமான அப்படி அப்படி போடும்போது அது குத்துற மாதிரி குத்தி பேட்டுக்கு போற மாதிரி இருக்கும். ஆனால் பேட்டுக்கு போகாம ஸ்டெம்புக்கு போயிடும். நம்ம பேட்டுக்கு போகுதுன்னு நினைக்கும் போது ஸ்டெம்புக்கு போறது, அதுதான் லாவகம். அப்படி ஒரு லாவகமா இப்போ சில பேர் வந்து வண்டியை ரோட்ல போயிட்டே இருப்பாங்க. நம்ம நினைப்போம் அந்த வண்டி வந்து வலது பக்கம் ஒதுங்க போகுதுன்னு. ஆனா அந்த வண்டி வலது பக்கம் ஒதுங்காம குழிக்குள்ளே விழுந்துரும். குழிதான் இருக்குன்னு தெரியும் டிரைவருக்கு, இருந்தாலும் அதை அந்த லாவகமா அந்த குழிக்குள்ள இறக்கி அப்படி கொண்டு போறதுலாம் அந்த டிரைவருக்கு ஒரு சுகம். அது போல ஒரு சுகமான ஒரு இன்டர்வியூவாக, ஒரு சுகானுபவமாக தான் அந்த நேர்காணல் இருந்தது நான் பார்க்கும்போது.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா பரதேசி பரதேசி.
அதுல ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்வி அப்படின்னா நான் ரொம்ப ரொம்ப வியந்தது. அவர் கேட்கிறார், கார்த்திகை செல்வன் அவர்கள் கேட்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய கலைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறமை அப்படின்னா அவர் வந்து ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், பன்முக ஆற்றல் கொண்டவர், மிக குறிப்பாக வந்து ஒரு சமயோகித புக்தி, ஒரு சர்க்காஸ்டிக்கா பதில் சொல்றது, ஒரு நக்கலா பதில் சொல்றது, அது வந்து கலைஞருடைய சிறப்பம்சம்னு சொல்லுவாங்க. அதுபோல உங்களுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும், ஒரு பேச்சாளருக்கும், ஒரு எழுத்தாளருக்கும், ஒரு பொலிட்டீஷியனுக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். நாஞ்சில் சம்பத்னா அப்படி ஒரு முறுக்கிக்கிட்டு பேசுவாப்புல, ஒரு டைமிங் சென்ஸ் இருக்கும்.
வைகோக்கு டைமிங் சென்ஸ் இருக்கும், அண்ணன் சீமானுக்கு டைமிங் சென்ஸ் இருக்கும், அப்படி ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. அப்படி உங்களுடைய தனித்திறமை என்ன அப்படின்னு கேட்கும்போது உதயநிதி அவர்கள் சொன்ன அந்த பதில்ல நான் உண்மையிலே உதயநிதி மேல மதிப்பு வந்து 100 மடங்கு எனக்கு கூடிடுச்சுங்க. அப்படி ஒரு அருமையான பதில், ஒரு கிடுக்குப்படி கேள்வி. உங்களுடைய தனித்திறமை என்ன? இந்த இன்டர்வியூல கேட்பாங்க முதல் கேள்வி, tell me about yourself அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி ஒரு கிடுக்குப்படி கேள்வி கேட்டார், உங்களுடைய தனித்திறமை என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எதுகை மோனையா பேசுறது அப்படின்னாரு.
அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது
எதுகை மோனையா பேசுறதா? ஆமா, நான் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், எதுகை மோனம்னா என்ன? எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சரானாரு? சசிகலாவுடைய காலுக்குள்ள விழுந்து முதலமைச்சரானாரு. விட்டா காலுக்குள்ளே போயிருப்பாருன்னு சொன்னீங்க, அதுதான் உங்க எதுக மோனையா அப்படின்னு சில பேர் கீழே கமெண்ட் போடுறான். எது எதுக மோனன்னு எனக்கு தெரியல. நீட்டை நீக்கிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களே, அது எதுக மோனையா அப்படின்னு பல பேர் கேட்கலாம். முட்டையை தூக்கிட்டு வந்து கூமுட்டையை மாதிரி காட்டுனீங்களே, அது எதுக மோனையான்னு பல பேர் கேட்கலாம். மட சாம்பிராணி மாதிரி செங்கலை தூக்கிட்டு வந்தீங்களே, அது எதுக மோனையான்னு பல பேர் கேட்கலாம். ஆமா, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல பேசுனதுல எங்கேயுமே எதிர மோகன எதிர மொகர எதுக மோனை எதையுமே காணுமேன்னு கேட்கலாம். ஒருவேளை எதுக மோனங்கிறது துணை முதலமைச்சரா நீங்க ஆக போறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நாங்க எல்லாருமே முதலமைச்சருக்கு துணையா நிற்போம் அப்படின்னு ஒண்ணு போட்டார்ல, இதுதான் எதுக மொகன எதுக மோன அப்படின்னு சொல்லி இந்த மொகர இந்த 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 உதயநிதி ஸ்டாலின் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரா அப்படின்னு பல பேர் கேட்கலாம்.
2019 எலெக்ஷன்லேயே அது வந்து அந்த ஒரு எனக்கு அந்த பழக்கம் ஆயிடுச்சு. அங்க போனோடனே அவங்க கிட்ட போய் உட்காந்து பேசிடுறது டைரக்டா. என்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பரப்புரைகள்லாம் பார்த்தீங்கன்னா எதுகை மோனையில பேசுறது, கலைஞர் மாதிரி.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எதுக மோனையா பேசுறதுனா ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு வந்து டைமிங்காக பதில் சொல்வது, ஒரு ரைமிங்கா பதில் சொல்வது, மேடை பேசுற போது எதுக மோனையாக வந்து சிலடையாக பதில் சொல்வது. அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த மேடையிலும் பேசின மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எதுக மோனையா உதயநிதி ஸ்டாலின் எப்பெல்லாம் பேசினாரு, எங்கெல்லாம் பேசினாரு, எதை எதை பேசினாரு அப்படின்னு சொல்லி அவருடைய தனித்திறமைன்னு சொல்லி அவர் அதைத்தான் சொல்றாப்புல.
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இன்னொரு அருமையான கேள்வியை கார்த்திக் செல்வன் கேட்டாரு. அது உண்மையிலே ரொம்ப டஃப் கொஸ்டின். இந்த நம்ம என்ன எத்தனையோ நெறியாளர்களை பார்த்திருக்கோம், பாண்டே, குணசீலன், தமிழ் கேள்வி செந்தில், இங்க நிறைய அறிந்த நெறியாளர்கள் இருக்காங்க. அர்ணாப் கோஸ்வாமின்னு பெரிய ஒரு நெறியாளர், ஹரிஹரன் ஒரு நெறியாளர் இருக்காரு. அவங்களாம் ஒரு பயங்கர டஃப்பான நெறியாளர்கள். ஆனா நேற்று கார்த்திகை செல்வன் அவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணார் ஒரு இடத்துல. உண்மையிலே hats off to you mister Karthigai Selvan.
சபாஸ் மாமா, சபாஸ்.
என்னன்னா அவர் ரொம்ப டஃப்புங்க. இந்த கேள்வியெல்லாம் ஒரு பொலிட்டீஷியனை பார்த்து கேட்கவே முடியாது, அவ்வளோ டஃப். அப்ப அந்த கேள்வியை கேட்கறதுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஸ்டஃப் வேணும். ஒரு டஃப்பான கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஸ்டஃப் வேணும். அந்த ஸ்டஃப் வந்து கார்த்திக் செல்வனுக்கு இருந்தது. சாதாரணமாக கேட்க முடியாது. ஏன்னா திமுக ஆளுங்கட்சி அமைச்சர், முதலமைச்சர் மகன், முன்னாள் முதலமைச்சருடைய பேரன், பெரியாருடைய விரல் பிடித்து தடி பிடித்து நடந்தவர், திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலில் இருக்கும் பொழுது தொப்புள் கொடிக்கு பதிலாக கட்சி கொடியோட பிறந்தவர் நம்ம என்ன உதயநிதி ஸ்டாலின். அந்த அளவுக்கு கொண்டாடப்படக்கூடியவர். ஆரூர் சோழனே, சோழ வாரிசே என்னோட கொண்டாடக்கூடிய சின்னவரே, இளைய ஜமீன்தாரே, இளையவரே என்று கொண்டாடப்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை பார்த்து இது போன்ற கேள்விகளை கேட்க உண்மையிலேயே ஒரு பெரிய துணிச்சல் வேணுங்க. அப்படி ஒரு கேள்வியை வந்து கேட்டார். என்ன கேள்விமா கேள்வி கேட்டாரு? உங்களுக்கு சினிமால இருக்கிறது கம்ஃபர்டபுளா இருக்கா, அரசியலுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா, எது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னா கார்த்திகை செல்வனோட பேட்டி கேட்கறது தான் கம்ஃபர்டபுளா இருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. அதாவது இந்த முதலிரவுக்கு வந்து ஒரு பெண்ணு உள்ள போறாங்க, முதலிரவு அறைக்கு போறாங்க, பால் சொம்பு கொடுத்து விடுவாங்க. அப்போ இந்த பொண்ணுடைய அக்கா, பொண்ணுடைய சித்தி கூட வருவாங்க. பொதுவா கலாச்சாரம் கூட வந்துட்டு அந்த பொண்ணை சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா நடந்துக்கோ. எப்படி பார்த்து பக்குவமா நடந்துக்கோன்னு சொல்லி அந்த பொண்ணை அந்த முதல்வர் அறைக்குள்ள அனுப்பி வைப்பாங்க. அந்த பொண்ணும் பக்குவமா, ஏன்னா தெரியாத ஒரு ஆண்மகன், பெரிய பழக்க வழக்கம் இல்லை, புதுசா அன்னைக்கு தான் வந்து பேச்சு துணை பேச போறாங்க, வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்போ அவங்க பக்குவமா நடந்துக்கணும், ஏதோ வந்து உள்ள கத்தி கத்தி கூப்பாடு போட்டுறாத அப்படின்னு அனுப்புவாங்க. அதே மாதிரி கார்த்திகை செல்வனுக்கு நியூஸ் எயிட்டினுடைய அந்த டீம் வந்து சொல்லியிருக்காங்க, பார்த்து முதலமைச்சருடைய மகன், முன்னாள் முதலமைச்சருடைய பேரன், விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவோட இளைஞரணி செயலாளர், முதலமைச்சராகவும் ஆகிற கனவுல இருக்காரு, துணை முதலமைச்சராகவும் ஆக போறாரு, பக்குவமா நடந்துக்கோங்க. அங்க பால் சொம்பு, இங்க மைக்கு, பெரிய வித்தியாசம் இல்லை.
எது எளிதா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எது பிடிச்சிருக்கு அரசியலா சினிமாவா?
கண்டிப்பா இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் பிடிச்சிருக்கு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதனால அவரு அது பக்குவமா நடந்துக்கிட்டாப்ல. அதுல உண்மையிலே அவரை பாராட்டி ஆகணும். அதுக்கு ஒரு ஸ்டஃப். இதே கேள்வியை தான் முதலமைச்சர்கிட்ட கேட்டார். அங்கேயும் அவர் வந்து அதே போல அந்த பக்குவத்தோடு நடந்து கொண்டாரு. அங்க என்ன பண்ணார் அப்படின்னா, உங்களுக்கு சைக்கிள் ஓட்டுறது கம்ஃபர்டபுளா இருக்கா, நடந்து போறது கம்ஃபர்டபுளா இருக்கான்னு கேட்டார். உண்மையிலே ஒரு முதலமைச்சர்கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு ஒரு துணிச்சலும், ஒரு தெம்பும், ஒரு தைரியமும், ஒரு முரட்டுத்தனமான குருட்டுத்தனமும், ஒரு குருட்டுத்தனமான முரட்டுத்தனமும் வேணும். அது கார்த்திகை செல்வன் இருந்துச்சு. இருக்க போய் தான் முதலமைச்சரை பார்த்து, ஏன்பா சிரிக்கிறீங்க, முதலமைச்சரை பார்த்து அந்த கேள்வியை கேட்டாரு. அது முதலமைச்சர் நடுங்கிட்டாரு.
Who is the black sheep?
யாரா அது?
எனக்கு வாக்கிங் போறது கம்ஃபர்டபுளா, சைக்கிள் போறது கம்ஃபர்டபுளா அப்படின்னு அது திணறிட்டாரு. உடனே ரெண்டுமே கம்ஃபர்டபுள் தான், எனக்கு எல்லாமே கம்ஃபர்டபுள் தான், அது நீங்க கூட வந்தீங்கன்னா எனக்கு எல்லாமே கம்ஃபர்டபுள், ஓ சூப்பர் போயிட்டாரு. அது மாதிரி ஒரு கேள்வி கேட்கிற ஆளுமைகள் தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி இந்த மாதிரி ஆளுமைகள் பிறந்திருந்தா தமிழ்நாட்டில் நேர்மையான அரசியல். எப்படிப்பட்ட கேள்வி? அப்பா கிட்ட வந்து சைக்கிள் கம்ஃபர்டபுளா, வாக்கிங் கம்ஃபர்டபுளா, பையன்கிட்ட சினிமா கம்ஃபர்டபுளா, அரசியல் கம்ஃபர்டபுளா, எது நல்லா இருக்கு உங்களுக்கு அப்படின்னு ஒரு திணற வச்சுட்டாப்ல அந்த கேள்வி இல்லை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அது மாதிரி இது ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் இன்டர்வியூ இல்லையா, அதனால அவர் கேட்கறாரு, நீங்க வந்து உங்க தாத்தாவை மிஸ் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு சூப்பரான கேள்வி அது. பொதுவாக நம்ம சினிமா நடிகர்கள் நடிகைகள் வந்து இந்த இதுக்கெல்லாம் போவாங்க, ஃபங்க்ஷன்லாம் போவாங்க, 100 நாள் விழா, 75வது நாள் விழா, 50 நாள் விழா, சக்சஸ் மீட், அப்போ கேட்பாங்க, நீங்க சொல்லுங்க மேம், இந்த நேரத்தில் நீங்க யாரை மிஸ் பண்றீங்க? இந்த நேரத்தில் நான் என்னுடைய பெரியம்மாவுடைய பாட்டியை மிஸ் பண்றேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி அவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்க பெரியம்மா இறந்து, உங்க பெரியம்மாவுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பாட்டி இறந்துருக்கும். அந்த பாட்டியை இந்த ஹீரோயின் மிஸ் பண்ணும். அது மாதிரி இவரு இவங்க தாத்தாவை மிஸ் பண்றாங்க. தாத்தா இறந்தே கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. இவர் இப்போ வந்து தாத்தாவை மிஸ் பண்றாராம். தாத்தா நான் அமைச்சரா இருக்கிறத பாக்குறதுக்கு எங்க தாத்தா இல்லாம போயிட்டாரு. நீங்க தாத்தா இருந்தா நீ அமைச்சராகவே ஆயிருக்க மாட்டேன்
கற்றல் இருக்கு, ஒரே ஒரு குறை இருக்கு, கலைஞர் தாத்தா இல்லையே அப்படின்ற ஒரு குறை.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா
அப்படின்னு பல பேர் கீழே கமெண்ட் போடுறான். ஏன்னா தாத்தா வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் அவங்க அப்பாவை அமைச்சராக்கிறதுக்கே வந்து பலமுறை யோசிச்சவர். இவங்க கையில கொண்டு போய் ஆட்சியை கொடுத்துட்டு போறதா நாசமாக்கிடுவாங்களான்னு. இவரை பார்த்தா கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டாரு. ஆனா தாத்தா வந்து இந்த அமைச்சரா இருக்கிறத பாக்குறதுக்கு அவர் இல்லாம போயிட்டாரா. அவருக்கு 96 வயசுல தான் இறந்தாரு. அவர் ஒன்றும் இளம் வயது மரணம் கிடையாது. ஒரு 60 வயசுல 40 வயசுல இறந்து போல, 96 வயசுல அவர் இறந்து போனாரு. இவர் அமைச்சராகிறத பாக்குறதுக்கு அவர் இல்லையா? இவர் அமைச்சராக பாக்குறதா அவர் தாத்தா 120 வயசு வரைக்கும் வாழ்றதா? மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? மிஸ் பண்ணலாம், சரி மிஸ் பண்ணுங்க, எல்லார் குடும்பத்திலையும் எல்லார் தாத்தாவையும் மிஸ் பண்ணுவோம்.
கொசு கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
ஒரு மூத்தவர் ஒரு பெரியவர், அவரை மிஸ் பண்ண தப்பு கிடையாது. ஆனா அதுக்குன்னு ஒரு வரமுறை இல்லாம பதில் சொல்றது. அப்படி இந்த இன்டர்வியூ வந்து ஒரு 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 பக்குவமா நடந்து கொண்ட இன்டர்வியூவா இருந்ததுனாலதான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பார்த்து பக்கோடாம பல்லு படாம அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணிட்டாரு. அதுக்கு அண்ணாமலை ஒரு விளக்கமும் கொடுக்காரு. என்ன விளக்கம் கொடுக்காருன்னா, எங்க ஊர்கள்ல கொங்கு நாடுகள்ல கரூர் பகுதிகளில் நாங்க வந்து மாட்டுக்கு பால் கறப்போம். பால் கறக்கும் போது முதல்ல கண்ணுக்குட்டி கொடுப்போம். கண்ணுக்குட்டியோட பல்லு வந்து மாட்டுடைய காம்புல பற்றக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க விளக்கெண்ணையை போட்டு உருவுவோம். விளக்கெண்ணையை போட்டு உருவி அதுக்கப்புறம் மாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு அந்த பல்லு படாத அளவுக்கு பக்குவமா நீவி அந்த கண்ணுக்குட்டிய வாயில பீச்சடிப்போம். அப்புறம் பாலை வந்து மாட்டுக்கு வந்து கறப்போம். அப்ப பல்லு படாம பாத்துக்கப்பா, பக்குவமா பல்லு படாமன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு இன்டர்வியூவா இது இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாரு. இது சொன்னதுனால ஒட்டுமொத்த திமுக கட்சிக்காரங்களும் ஐயோ அசிங்கமா பேசிட்டாரு, ஆபாசமா பேசிட்டாரு, கேவலமா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாங்க.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால் தான்.
இதுவே அசிங்கம், ஆபாசம், இழிவு என்றால் சசிகலா அவர்களுடைய காலுக்குள்ள விழுந்தா முதலமைச்சரானார், விட்டா சசிகலா காலுக்குள்ளே போயிருப்பார்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரே, இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்கலையே, அது ஆபாசம் இல்லையா? அதே போல செந்தில் பாலாஜி பத்தி பேசும்பொழுது கரூர்ல செந்தில் பாலாஜி ஜெயலலிதாவுக்கு நெருக்கம், அப்புறம் சசிகலாவுக்கு நெருக்கம், இளவரசிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம் அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் சொன்னாரே செந்தில் பாலாஜியை பார்த்து, இளவரசி அவர்களை பார்த்து, அது ஆபாசம் இல்லையா? அது அசிங்கம் இல்லையா? அது இழிவு இல்லையா? அது கேவலம் இல்லையா? இதை விட இவங்களுடைய தாத்தா மதுரையில மரியாதைக்குரிய முன்னாள் பிரதம அமைச்சர் இந்திரா காந்தி அவர்கள் அடிபட்டு மண்டையில ரத்தம் வந்த பொழுது அது மாதவிடாயில வந்த ரத்தம் சொல்லி முரசொலியில் எழுதினார, அது அசிங்கம் இல்லையா? அது ஆபாசம் இல்லையா? அது இழிவு இல்லையான்னு சொல்லி பிஜேபி கட்சிக்காரங்க கேட்கறாங்க.
மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி, அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமாக பல் படாமல் அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக அது திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம். அப்போ அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு கோச்சிங் கொடுத்து பக்குவமாக எப்படி ஒரு மாட்டினுடைய கண் தன்னுடைய தாயினுடைய காம்பில் பல் படாமல் உதயநிதி ஸ்டாலின்ட்ட ஒரு நெறியாளர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
உங்க கட்சியில் இருக்கக்கூடிய திராவிட பிரசன்னாவும் ராஜீவ் காந்தியும், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சைதை சாதிக்கும், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய துரை முருகனும், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களும் மிக ஆபாசமான முறையில, இழிவான முறையில மற்ற கட்சி பெண்கள் குறித்து எழுதுறாங்களே. திமுகவுடைய IT wing நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர்களை, நாம் தமிழ் கட்சி மாநில மகளிர் பாச பொறுப்பாளர் காளியம்மாள் அவர்களை, பாத்திமா ஃபர்கான் அவர்களை, அனீஸ் பாத்திமா அவர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி எழுதுறாங்களே, அதை விடவா அசிங்கமாக அண்ணாமலை கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி பல பேர் ட்வீட் பண்றாங்க.
அட ஓய், பொம்பளைய சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்ட பையாம நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா பொட்ட.
மொக்கால ஓடிங்க போய் சசிகலாவை பார்த்துட்டு வந்துடுறா கம்யூனிட்டி.
ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா நாலுமே ஆயிட்டாங்க. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் அண்ணா குஷ்பு போடுகிறார் தெரியுமா கூட்டத்தை.
அண்ணாமலை பேசியது ஆபாசம், அசிங்கம், அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு அப்படின்னா, ஒரு ஊடகவியலாளர், ஒரு பெண் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ச்சி அட்டாக் பண்ணி சனாதன ஒழிப்பு குறித்து பேசியிருக்கா கேட்ட பொழுது, என் ஜிப்பை திறந்து பார்க்காதீங்க, அதுவும் என் பேண்ட் ஜிப்பை திறந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ட்விட் போட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? இது என்ன மொழி? இது ஆபாசம் இல்ல, இது இழிவு இல்ல, இது அசிங்கம் இல்ல, இது கேவலம் இல்ல? ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், ஒரு இளைஞர் செயலர் பேசுற பேச்சா இது அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறாங்களே. அதுக்கு திமுக கட்சிக்காரங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? அண்ணாமலையோட இன்டென்ஷன் சொல்லிட்டாரு, நான் ஆபாசமான நோக்கத்துல கேட்க சொல்லல, இழிவான நோக்கத்துல சொல்லல, அசிங்கமான நோக்கத்துல சொல்லல, அது புரிஞ்சுக்கிட்டா நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, மயிரும் கேட்க முடியாது அப்படின்ட்டாரு. ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எங்க ஊர்ல நாங்க வந்து பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றது வந்து இதைத்தான் அப்படின்றாரு. ஆனா அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இன்டர்வியூ தான் இருந்துச்சு. வேணும்னா நீங்களும் ஒரு முறை போய் அந்த இன்டர்வியூ பாருங்க, அது பார்த்து பக்குவமா நடந்த இன்டர்வியூ தான்.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன்னா வேங்கை வயல்ல மலம் கலந்து ஒரு வருஷம் ஆச்சு, அது குறித்த கேள்வியை கேட்டிருக்கலாம், கேட்கல. தமிழ்நாட்டில் 2.5 வருஷம் ஆட்சியில நீங்கள் 100 விழுக்காடு நாங்கள் வந்து சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம்னு சொன்னீங்களே, என்னென்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆற்றுமணல் கொள்ளையை தடுப்போம்னு சொன்னீங்களே, தடுத்துறீங்களான்னு கேட்டுக்கலாம். திமுக ஆட்சி வந்தால் கனிம வள கொள்ளையை தடுப்பீங்கன்னு சொன்னீங்களே, தடுத்தீங்களான்னு கேட்டுக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, அதே போல வந்து ஒகேனக்கல் பிரச்சனை, மேகதாது பிரச்சனை, இதெல்லாம் தீர்த்து வைக்கப்படும் சொன்னீங்களே, தீர்த்து வச்சிட்டீங்களான்னு கேட்டுக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவை மீட்டெடுக்க நாங்கள் தொடர்ச்சியா போராடுவோம்னு சொன்னீங்களே, போராடுனீங்களா, மீட்டெடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் பாதுகாக்கப்படும் சொன்னீங்களே, அதெல்லாம் பாதுகாக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு இளைஞருடைய வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும், ஒவ்வொரு தமிழருடைய, ஒவ்வொரு தமிழ் குடிமகனுடைய பொருளாதாரம் உயர்த்தப்படும் சொன்னீங்களே, உயர்த்தப்பட்டுச்சான்னு கேட்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுடைய கடனை அடைப்போம், கடன் இல்லாத மாநிலமாக மாற்றுவோம்னு சொன்னீங்களே, மாத்திருக்கீங்களா? ஏன் இந்த 2.5 ஆண்டு ஆட்சியில 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். திமுக ஆட்சியில இந்த இத்தனை முதலீட்டாளர் மாநாடு போட்டீங்களே, எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல எத்தனை பேர் தமிழர் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கலாம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததுனால ஏற்பட்ட நன்மை என்ன, தீமை என்னங்கிற கேள்வியை கேட்டுக்கலாம். இந்த வெள்ளத்துல உங்களுக்கு விமர்சனம் வைக்கப்பட்டுச்ச 4000 கோடி பேக்கேஜ் என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கலாம். எத்தனை நீர்நிலைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை குளம் குட்டை ஆறு கண்மாய் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கலாம். இது எதுவுமே கேட்காம பக்குவமா நடந்துக்கிட்டா அண்ணாமலை சொல்ற மாதிரி தான் சொல்ல முடியும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.